ஒரு டைம் இப்படி, ஓகேங்களா? இந்த பக்கம் லைட்டாக மூவ் பண்ணி வச்சுட்டிங்கன்னா விழுந்துடும்.
சரி.
சக்ஸஸ் வந்துருச்சுங்களா?
ம்.
பேலன்ஸ் எவ்வளோ பேலன்ஸ் வருதுன்னு இங்கே வரும். இருபத்தஞ்சி ரூபா இருக்குது.
ம்.
வித்ட்ரான்னு இங்கே ஒரு பட்டன் இருக்குது.
ம்.
நூறுரூவாய்க்கு மேலே தான் நீங்கள் பணம் எடுக்கணும்.
ம் சரி.
ஓகேங்களா?
ஒரு ஐநூறுரூவா.
நூற்றி பத்து, நூற்றி இருபது இந்த மாதிரி எதுவுமே எடுக்கக்கூடாது.
ஒரு ஐநூறுரூவா.
நூறுக்கு மே நூறுரூவா, நூறு மடங்கில் தான் நீங்கள் எடுக்கணும்.
இரநூறு, நூறு,
ம் சரி.
ஆயிரம் எடுக்கலாம்,
இரநூறு, ஐநூறு.
ஆயிரம்.
ஆயிரத்தி நூறு எடுக்கலாம், ஆயிரத்தி இரநூறு எடுக்கலாம்.
ஆ.
இந்த மாதிரி நீங்கள் எல்லாமே எடுத்துக்கலாம்.
ம்.
ஓகேங்களா? வித்ட்ரா கொடுத்தீங்கன்னா மறுபடியும் ஆதார் நம்பர் கேட்கும். நீங்கள் காப்பி பண்ணதை போட்டுட்டு டக்குன்னு எடுத்துக்கோங்க.
ம். ம்.
காப்பி பண்ண நம்பரை போட்டிங்கன்னா இங்கே வந்துடும்.
ம்.
சரிங்களா? இப்போ வந்து பணம் வரது எல்லாமே சொல்கிற மாதிரி ஆதார்லேருந்து பணம் எடுத்துட்டிங்கன்னா இங்கே வேலெட்டுக்கு பணம் வந்துடும்.
ம்.
வேலெட்டுக்கு இங்கே பணம் வருது. ஆடு மணியில் உள்ளார போகிறீங்க, மூவ் டு பேங்க்னு இங்கே இருக்கும். இதை கொடுத்தீங்கன்னா உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டு காமிக்கும். வருதுங்களா?
ம்.
உங்கள் அக்கௌண்ட்டு தானே, இந்தியன் பேங்க்னு காமிக்குது.
ம்.
உங்கள் அக்கௌண்ட் நம்பரை பார்த்துக்கோங்க. என்ன அமௌண்ட்டு மூவ் பண்ணுறீங்க?
ம்.
ஐஎம்பிஎஸ்ஸா நெஃப்ட்டா?
ஆ.
ஐஎம்பிஎஸ் போட்டிங்கன்னா உடனே பணம் ஏறும்.
ம்.
ஆனால் அஞ்சு ரூபா பிடிப்பாங்க.
ம்.
நெஃப்ட்டு போட்டிங்கன்னா ஒன்றா ரூபா பிடிப்பாங்க. ஒரு மணி நேரம் கழித்து பணம் வரும்.
யார் போடுறாங்களோ அதானே? இல்லை நம்ம தான்.
ஆமாம், யாரும் உங்கள் நீங்கள் இது வரைக்கும் ரேகை வச்சு யூஸ் பண்ணியிருக்கீங்களா?
இல்லை இல்லை, இதான் ஃபஸ்ட்டு.
உங்கள் நம்பர் வச்சு ஏதாவது யூஸ் பண்ணிங்களா? போடுங்க பார்த்துக்கலாம். கனெக்டில் இருக்கான்னு
பாஸு.
நம்பரு எங்கே? ஆதார் நம்பர் எங்கே கொடுத்தீங்க?
ஆ சார் போட்டார், அடி போட்டார் போட்டார் அடி.
போட்டாரா? கார்டு எங்கே இப்போ உங்களுக்கு?
காலையில் பைக்கு.
அவர்கிட்ட இருக்கா? பைக்கில் இருக்கா? எடுத்துகிட்டு வந்துடுங்க.
அது மட்டும் பார்த்துக்கலாம். பேமெண்ட்லாம் வரணும் ஆப்பில் தான் தலைவர் பண்ணணும். பேமெண்ட்லாம் நம்ம தான் நோட்டிஃபை பண்ணணும். தெரியுமாண்ணா? ம்
ஓகே கொடுங்க. Okay okay.
ம்
ப்ளீஸ் வெயிட்டுன்னு சொல்லுதா?
ம்.
ஆ பாருங்கள், டிவைஸ் ரெடி டு யூஸ்.
ஆ.
இப்படி வந்துருச்சுன்னா ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். அதில் பாருங்கள், ஒரு தூசு இருக்குது பாருங்கள்.
ம்.
கையில் ஆயிலோடு வைக்கக்கூடாது. ஆ நல்லா தொடச்சிக்கோங்க. நான் நான்
இல்லையா சார்?
வைங்க வைங்க வைங்க. ஸ்கேனர் ரிமூவ் ஆகிடுச்சு.
ம்.
இருங்க, நல்லா மொயரெல்லாம் மேலே வைங்க. ஆ இப்படி வந்து ரெடி டு யூஸ் வரும்.
ஆ
வந்துருச்சுங்களா? இதுதான். ஆ பாருங்கள், ஆயில் மாதிரி பட்டிருக்கு பாருங்கள். இங்கே அந்த பா இதை வச்சு அப்படியே தொடங்க, நல்லா தொடங்க. அந்த சேடு இருக்கு இருந்துச்சுன்னா பழைய ரேகை தான் வரும்.
ம் ஓகேவா?
ஆ அவ்வளோதான். இன்னும் கூட இருக்குது அந்த சேடு.
ம்
கையில் உங்கள் கையில் ஈரமாக இருக்குன்றீங்க.
ம் ம் மந்த்ரா எல்லோன்னு கொடுங்க.
ஆமாம்.
மந்த்ரா எல்லோன்னு கொடுங்க.
இங்கே
எங்கே?
இங்கே மேலே அப்போ சைடில் லெஃப்ட் சைடில் பாருங்கள்.
இதான்
ஆ, அதை கிளிக் பண்ணுங்கள். மந்த்ரா எல்லோன்னு கொடுங்க.
இதான்.
ஆமாம், இப்போ கொடுத்துட்டு ஸ்கேன் பண்ணிங்கன்னா ஸ்கேன் ஆகும். ஸ்கேன் கொடுங்க.
ஆ
லைட் எரியும் பாருங்கள்.
ஆ
லைட்டில் வைங்க.
நேராக. ஆ
நல்லா அழுத்தி பிடிங்க. பத்து செகண்ட் ஆகும் ஸ்கேன் ஆக.
ம்
சரி தலைவர், ஏதோ ஒன்று பார்ப்போம்.
ஏன் சார் இதுக்கு பத்து செகண்டு?
இன்னொரு ஒருத்தர் ஒரு ஆள் இருக்கார். அந்த ஆள் கோயம்புத்தூரில் தான் சாஃப்ட்வேர்லாம் பண்ணி கொடுக்குறாரு. அந்த ஆள்கிட்ட கேட்டோம்னாலும் ஐடியா ஃபுல்லாக தெரியும்.
பத்து செகண்ட் ஆகிருக்காது. ஏன் எடுக்கிறீங்க? எடுக்கக்கூடாது. அது கொயின்னு ஒரு சவுண்டு வரும்.
ம்
கையில் ஈரமாகுதுன்னு நினைக்கிறேன் மறுபடியும்.
லேட்டாக லேட்டாகுது.